கங்கை சொர்க்கத்தில் பிரம்மதேவனின் கமண்டலத்தில் இருந்தவள். ராமபிரானின் முப்பாட்டரான பகீரத மகாராஜாவின் தவப்பலனினால் பகீரத பிரயத்தனத்தினால் பூலோகத்திற்கு வந்தவள். பூலோகத்தில் கங்கோத்ரி எனும் இடத்திலிருந்து பிறக்கிறாள். தீர்த்தங்களில் முதன்மையானவள். ஜமுனை சூரியலோகத்தில் சூரிய பகவானின் மகளாக பிறந்தவள். கண்ணனின் கால்பட்டு கனிந்தவள். பூலோகத்தில் ஜமுனோத்ரி எனும் இடத்திலிருந்து பிறக்கிறாள். தீர்த்தங்களில் கங்கைக்கு அடுத்தவள். சரஸ்வதி சரஸ்வதி தேவியின் அம்சமாக பிறந்தவள். பூலோகத்தில் பத்ரிநாத்திற்கு அருகில் பாரதத்தின் கடைசி கிராமமான மானா எனும் இடத்திலிருந்து பிறக்கிறாள். பாதாள லோகத்தில் இருப்பவள். கங்கை ஜமுனை சேரும்போது தானும் சேர்ந்து திரிவேணி ஆகுபவள். நர்மதா நர்மதை சிவபெருமானின் உடலிலிருந்து தோன்றியவள். இதனால் ஜடாசங்கரி என்றும் அழைக்கப்படுகிறாள். ஏனைய நதிகளில் குளித்தால்தான் பாவம் விலகும். ஆனால் நர்மதையை பார்த்தாலே பாவம் விலகும். சிந்து அகண்ட பாரதத்தின் மேல் எல்லையே இவள். உன்னதமான இந்து பண்பாடுகளை இவள் கரைகளில் வளர்த்தவள். இதனாலேயே இந்துக்கள் என பெயர் பெறச் செய்தவள். காவேரி பிரம்மகிரி மலைப்பகுதியில் தலைக்காவிரி என்ற இடத்தில் பிறந்தவள். பொன்னி என்றும் அழைக்கப்படுபவள். அகத்திய முனிவரின் கமண்டலத்திலிருந்து விநாயகர் அருளால் வெளிவந்தவள். சரயு திருமாலோடு மண்ணுலகில் சேர்ந்திருக்க விரும்பிய அவரின் தர்மபத்தினியான நீலாதேவியே சரயுவாக தோன்றி அயோத்திக்கு அருகே பிரவாகம் எடுத்தாள். சரயு நதிக்கரையிலேயே ஸ்ரீராமர் பிறந்தார். சரயுவில் நீராடியே வளர்ந்தார். சரயுவை கடந்தே கானகம் புகுந்தார். சரயுவில் கலந்தே வைகுந்தம் புகுந்தார் என ஸ்ரீராம காவியத்தின் சத்திய சாட்சியாக அன்றும் இன்றும் என்றும் கம்பீரத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறாள் சரயு. ராமேஸ்வர தீர்த்தங்கள். இங்கு இருபத்தி இரண்டு புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளன. இங்கு ஸ்ரீ ராமபிரான் இந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி சிவலிங்க பூஜை செய்து பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபட செய்த தீர்த்தங்கள் இவையே. இங்கு அக்கினி தீர்த்தம், மகாலட்சுமி தீர்த்தம், சாவித்திரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சேது மாதவ தீர்த்தம், நள தீர்த்தம், நீல தீர்த்தம், கவய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், கந்தமாதன தீர்த்தம், பிரம்மஹத்தி தீர்த்தம், ganga theertham, ஜமுனை தீர்த்தம், கயா தீர்த்தம், சர்வ தீர்த்தம், சிவ தீர்த்தம், சத்யா மிருத தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம், கோடி தீர்த்தம்.
காஞ்சிபுரம் தீர்த்தம். இது காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் குளத்தீர்த்தமாகும். இதனை சர்வ தீர்த்தம் என்றும் அழைப்பதுண்டு. பார்வதி தேவியின் மன உறுதியை உலகம் அறியும் பொருட்டு சிவபெருமான் சகல நதிகளையும் அழைத்த போது எல்லா தீர்த்தங்களும் திரண்டு நதியுருவம் பூண்டு காஞ்சிக்கு பிரவாகம் கொண்டு இந்த குளத்துக்கு வந்து சேர்ந்தன. துங்கபத்ரா தீர்த்தம். குரு பகவானின் தவப்பலனினால் பிரம்மதேவரின் கமண்டலத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்தவள். பாரதத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையில் கிழக்கு சரிவிலிருந்து கர்நாடகத்தில் பாய்கிறாள். ஜெகநாதர் தீர்த்தம். உலக புகழ் வாய்ந்த பூரி ஜெகநாதர் கோயில் தீர்த்தமாகும். இக்கோயிலில் கிருஷ்ணர், பலராமர் மற்றும் சுபத்திரைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். முகம் மற்றும் கைகள் மட்டுமே காணும் வகையில் அமைந்தது இக்கோயிலின் மூலவர்களாகும். கோதாவாரி. இது பாரதத்தின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாசி நகருக்கு அருகில் திரிம்பாக் எனுமிடத்தில் உற்பத்தியாகிறாள். கங்கையின் அம்சம் கொண்டவள். கௌதம முனிவரின் ஆசையால் பிறந்தவள். ஸ்ரீராமர், சீதாதேவி, லக்ஷ்மணன் வனவாசத்தில் பஞ்சவடியில் இருக்கும்போது கோதாவரியில் நீராடினர். திருச்செந்தூர் நாழிக்கிணறு தீர்த்தம். சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகன் தனது வேலால் கிணறு ஒன்றினை உருவாக்கினார். அக்கிணறே நாழிக்கிணறு என்று அழைக்கப்படுகிறது. பாலாவி தீர்த்தம். கேது பகவானால் வழிபடப்பட்ட ஈழத்தின் மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரநாதரின் தீர்த்தமாகும். பாபநாசம் தீர்த்தம். ஈழத்தில் உள்ள திருகோணமலை திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தின் தீர்த்தமாகும். மாணிக்க கங்கை. ஈழத்தில் உள்ள கதிர்காம கந்தனின் கரங்களில் தவழ்ந்தவள். மகாபலி கங்கை. ஈழத்தில் உள்ள பெர்கலம்பதி முருகனின் கரங்களில் தவழ்பவள். மாமாங்க தீர்த்தம். அனுமனின் வாலில் ராவணனினால் வைத்த தீயினை இத்தீர்த்தத்திலே அணைத்தார். ஸ்ரீராமர் சிவபூஜை செய்து இத்தீர்த்தத்திலேயே நீராடினார். நயினை நாகபூசணியம்மன் தீர்த்தம். கத்தும் கடலோரம் நித்தம் கடலலைகள் கைதொழவே சுற்றி வர நீர் நிறைந்த நற்பதியாய் ஈழத்திருநாட்டின் பண்பாட்டு பெருநகராம். யாழ்ப்பாணத்தில் பதினெட்டு மகாசக்தி பீடங்களில் தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த பீடமாகவும் தந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தேவியின் சிலம்புகள் விழுந்த பீடமாகவும் கருதப்படும். நாகங்கள் பூசிக்கும் நயினை பதியமர்ந்த அன்னையின் கங்காதரணி என பெயர் கொண்ட அற்புத தீர்த்தம்.